வணக்கம், Tamilodu pesuvom. இன்றைய தலைப்பு வாய்ப்புகள். நாம் உசைன் போல்டை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், எலான் மஸ்கை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், இதற்கு முன்னால் பில்கேட்ஸை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தோம். இவர்களை பற்றி பேசிக்கொண்டே இருந்தால் எப்பொழுது நாம் இவர்களாக மாறப்போகிறோம் என்று நம்மிடத்தில் நாமே கேள்வி கேட்டால் அதற்கான பதில் என்னவாக தெரியுமா இருக்கும்? எப்பொழுது நாம் களத்தில் இறங்குகிறோமோ அப்பொழுதுதான் அவர்களாக மாறுகிறோம் என்பதைத்தான் உங்களுடைய மனதும் சொல்லும். நான் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த பொழுது என்னுடைய தாளாளர் மேடையில் பேசிக் கொண்டிருந்தார். பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இதுபோல நான் பேசியது சரியா தவறா என்று சொல்லி கருத்துக்களை கேட்டார். நான் கருத்துக்களை சொன்னேன். என்னை பேச்சாளர் என்றார்கள். நான் ஜே ஜே கலைக்கல்லூரியில் படி படித்த பொழுது ஒர்க் ஷாப்பில் என்னை நன்றி உரை என்னுடைய துறைத் தலைவர் சொல்ல சொன்னார். நான் நன்றி உரை சொன்னேன். என்னை நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் என்றார்கள். மதர் தெரசா கல்லூரியில் இதுபோல பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. இந்த இந்த நிகழ்ச்சியை நீதான் தொகுத்து வழங்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய கல்லூரியின் முதல்வர் சொன்னார். நான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினேன். என்னை கழகத்தின் இளம் பேச்சாளர் என்றார்கள்.